அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Shepherd's Voice-இன் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற காரியங்கள் குறித்து நமது திருமண்டல மக்களுக்கு சரியான விளக்கங்களை கொடுக்க Shepherd's Voice கடமைப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே இந்த வீடியோ, ஆடியோ ஆதாரங்கள் வெளியிடப்படுகிறது. அதாவது கடந்த 19/9/2025 சனிக்கிழமை அன்று நமது மாடரேட்டர் கமிஷனரி பிஷப் ஐயா வரப்பிரசாத் ஐயா அவர்கள் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு வருவதாக இருந்தது. இதற்கு முன்னமே, அதாவது 19/9/2025ஆம் ஆண்டு நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு வருவதற்கு 3-4 தினங்களுக்கு முன்னமாகவே சமூக வலைதளங்களிலும் வாட்ஸ்அப்புகளிலும் வதந்திகள் ஒரு சில யூடியூபர் சேனல்கள், வாட்ஸ்அப் வதந்தியாளர்கள் மூலமாக பரப்பப்பட்டு வந்தது. அதாவது எல்லோரும் வந்து போராட்டம் பண்ணுங்கள், போராட்டம் செய்யுங்கள், பிஷப்பை உள்ளே விடாதீர்கள், அனுமதிக்காதீர்கள், இவர் வருவது செல்லாது என்பது போல கூவிக்கொண்டு திரிந்தனர். அதன் அடிப்படையிலே அன்று 19/9/2025 சனிக்கிழமை அன்று திருமண்டல அலுவலகத்திற்கு மாலை 3 மணி போல் ஒரு 40-50 பேர் இருப்பார்கள், கூடியுள்ளார்கள். இந்த கூடியுள்ளவர்கள் அனைவரும் ஏற்கனவே ஒரு சில அஜெண்டாக்களுடன் தான் வந்துள்ளனர். அவர்கள் அனைவரிடமும் ஒரு சில பேப்பர்கள், அதை என்ன அஜெண்டா பிஷப் ஐயா கிட்ட கோரிக்கையாக வைக்க வேண்டுமோ அந்த அஜெண்டாவை பிரிண்ட் அவுட்டாக எடுத்து வந்துள்ளனர். அந்த அஜெண்டாவின் கருத்து என்னவெனில், முதலில் எலெக்ஷனை உடனடியாக நடத்த வேண்டும், தேர்தலை, அதாவது ஜோதிமணி ஐயா அவர்கள் விட்டு சென்ற தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். ரெண்டாவது கோரிக்கை என்னவென்றால், ஃபார்ம், அதாவது நாங்கள் எலெக்ஷனில் தேர்தலில் நிற்கிறதுக்காக வாங்கப்பட்ட ஃபார்ம்கள், டிசி ஃபார்ம், கமிட்டி மெம்பர்ஸ்க்குள்ள ஃபார்ம்ஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் பணம் கட்டியிருக்கோம். அந்த பணத்தை எங்களுக்கு திரும்ப தரணும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நேர்மையாக எலெக்ஷனை நடத்தணும், வைக்கணும். ஓகே, இதுதான் இவங்களோட கோரிக்கை. இதுதான் அனைவரிடத்திலும் பிரிண்ட் அவுட்டாக வைத்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் பிஷப் ஐயாவும் கரெக்டாக ஒரு 4:30, 4:30 மணி இருக்கும் மாலை உள்ள பிஷப் அலுவலகத்திற்கு வந்தார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க தூத்துக்குடிக்கு வந்ததின் நோக்கம், ஒரு சில கல்லூரி விழாக்கள் இருந்தது, மாலை ஆராதனைகள் இருந்தது. அன்றைய தினம் வந்த அன்றைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கூட்டம் இருந்தது. மற்றபடி ஐயா அவர்கள் வந்து வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவும் வரவில்லை. முதலில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மீட்டிங் நடத்தி முதலில் என்ன திட்டங்கள், என்னென்ன பண்ண வேண்டும் என்பதை ஐயா அவர்கள் கலந்தாலோசித்து நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மட்டுமே வந்தார்கள். இருந்தாலும் இவர்கள் அனைவரும் கூடி வந்து ஐயாவை வந்து கரெக்டாக உள்ள நுழையும் பொழுதே காரை மறித்து ஐயாவிடம் வந்து, ஐயா நாங்கள் கோரிக்கையை கொண்டு வந்திருக்கோம், தேர்தலை நேராக நடத்தணும் வைக்கணும். ஐயா அமைதியாக நின்று அவங்க பேசுகிறத எல்லாத்தையுமே ஒரு 5 மினிட்ஸ் கேட்டு ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நடந்து உள்ளே வர்றாங்க. உள்ளே வரும்போது அதே பேசின ஆட்கள் மறுபடியும் மறிக்காங்க. ஐயா அப்பவும் நின்று நிதானமாக பதில் சொல்ல தான் செய்கிறாங்க. அப்போ கூட வந்தவர்கள் வந்து ஐயா ஆஃபீஸ்க்குள்ளே விடுங்க அப்படிங்கும்போது எப்போவுமே வந்து தன்னுடைய அதிகாரத்தையும் அரசியல் ராஜதந்திரத்தையும் பயன்படுத்தி விடும் சவுண்டு போல் ஆ ஊன்னு திரச்சி இது பண்ணாங்க. ஐயாவும் எதுவுமே கண்டுக்கல. சரி ஓகே அவங்க கேட்குறதுக்கு பதில் சொல்கிறோம், ஒரு நாகரிகம் இல்லாமல் காரை மறித்து காரில் இருந்து வர்ற மறித்து மறித்து நின்று நிப்பாட்டி நிப்பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு என்ன இருந்தாலும் பதில் சொல்லிவிட்டு ஜென்யூனாக உள்ளே போயிட்டாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மீட்டிங்கை முடித்தாங்க. அது வரைக்கும் இவங்களும் எல்லாம் வெயிட் பண்ணாங்க. மற்ற பிஷப்பை சந்திக்க வந்த மற்றவர்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. ஈவினிங் 6 o'clock 6:30 போலலாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி முடிஞ்சிருச்சு. ஒவ்வொருத்தராக வெளியில் போயிட்டாங்க. இருக்கிறவங்க உள்ளேருந்து பிஷப் ஐயாட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாம் ஒரே கூச்சல், நாங்கள்லாம் வந்து காற்று கிடக்கிறோம், நாங்கள் ஐயாவை பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னோடனே அங்கே இருந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து ஐயா கிட்டே போய் பர்மிஷன் வாங்குறாங்க. ஐயா அப்படி உங்களை பார்க்குறக்கான நிறைய நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க, பார்க்கணும்னு சொல்லி. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு ரெண்டு பேராக அனுப்புங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பேராக வந்து கேட்டை திறந்து விடுறாங்க. அப்போ ரெண்டு ரெண்டு பேராக போகிறாங்க. போகிறதுல அந்த முதல்ல ஐயா பகலில் வரும்பொழுது மறித்தவர்களும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் எங்களுக்கு அது இதுன்னு சொல்லி ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டு தான் வராங்க. எல்லோரும் பார்த்து மீட் பண்ணியாச்சு. அந்த ரூமோட கதவே திறக்கப்பட்டாயிடுச்சு. அதாவது காவல்துறையை வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, வேறு யாரும் ஐயாவை பார்க்கணுமா சந்திக்கணுமா, ஐயா பார்க்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்கன்னு சொல்லி. அப்போ எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டாங்க. யாரும் பார்க்குறதுக்கு மற்றபடி ஆட்கள் இல்லை. ரூமே கதவே திறந்து தான் கிடக்கு. அதுக்கப்புறம் ஐயா வந்து அவங்க இடத்துக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடத்துக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ரெடியாகி வெளியே வாராங்க. பிஷப் கார் வெளியில் எடுத்து ரெடியாக நிற்காங்க. இதுக்கு இடையில இந்த கும்பல்கள் எல்லாம் சேர்ந்து ஐயாவோட காருக்கு அடியில் மிகப்பெரிய ஒரு கல் எடுத்து அடியில் வந்து சேஸுக்கு அடியில் கொண்டு வச்சுருக்காங்க. அதாவது காரை எடுக்கும்போது வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கார் வந்து உடையிற மாதிரி, அதாவது அந்த வண்டி எடுத்தால் அந்த கீழே எல்லாமே பிச்சுட்டு வந்துடும் அந்த காருக்கு. பிஷப் கார் வந்து உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன காரு, அடியில் பாட்டம் கம்மியாக இருக்கும். அதில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு காங்கிரீட் கல்லை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டிரைவர் அதெல்லாம் பார்த்து அந்த கல்லெல்லாம் எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருக்காங்க. ஏன்னா நல்லா டைட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க இருட்டுக்குள்ளே.
இப்படி ஒரு காரியத்தையும் செஞ்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் நவுட்டிட்டாங்க. ஐயா காரை எடுக்கிறதுக்கு ரெடியாக ஐயா வந்து காரில் ஏறுறாங்க. ஒவ்வொருத்தராக எடுக்க விட மாட்டேங்காங்க. நீங்கள் எல்லாமே இந்த வீடியோக்களில் நீங்கள் பார்க்கலாம். எல்லா காரியத்தையும் இந்த வீடியோக்களில் பார்க்கலாம். எல்லா வீடியோவும் அப்டேட் ஆகிருக்கு. எடுக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஏற விடாமல் ஒரு தடுக்கிற சூழல் வருது. தடுக்கிற சூழல் வரும்போது ஐயாவை வந்து காரில் ஏற்ற வைக்காங்க. மற்ற நபர்கள் எல்லாம் சேர்ந்து ஐயாவும் ஏறிடுறாங்க. ஏறின உடனே காரை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள அந்த கார் ஐயா உள்ள நுழைவாயிலுக்குள்ளே வரும்பொழுது மறித்து பேசியிருக்காங்க. உள்ள ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே பேசியிருக்காங்க. வெளியே வரும்போது விட மாட்டேக்காங்க. அடுத்த காரியம் காரை மறிக்காங்க. மறித்து காருக்கு முன்னாடி உட்காந்து ஆ ஊங்காங்க, காரை தட்டுறாங்க, விட மாட்டாங்காங்க. அப்போ மற்ற எல்லோரும் காவல்துறை நண்பர்களும் சேர்ந்து அவங்களும் வந்து சத்தம் போடுறாங்க. நீங்கள் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வரும்போது மறிச்சிங்க, யாரும் தடுக்கலை. மறுபடியும் ரெண்டாவது மறித்து பேசுனீங்க, யாரும் தடுக்கலை. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே பர்மிஷன் கேட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ டைம்லாம் கொடுக்கல. நீங்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் பேசுங்கன்னு சொல்லி உள்ளே அனுமதிச்சிருக்கோம். நீங்கள் போய் பேசிட்டு தான் வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் காரை மறிக்க காரணம் என்ன? நீங்கள் என்ன வழி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை நாங்கள் வழி விட மாட்டோம். அதாவது இவங்க கொடுத்த கோரிக்கையை உடனே சரின்னு சொல்லி செஞ்சிடணுமா? இதுதான் அவங்களோட அடுத்த கட்ட கோரிக்கை. நாங்கள் சொல்லிட்டோம் செய்யலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நியாயங்கிறத நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் தான் சிந்திக்கணும். இவங்களோட வரலாறு எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து இவங்க வந்து யாரையுமே பேச விடுறது கிடையாது, அனுமதிக்கிறது கிடையாது. இதே மாதிரி தான் மாட்ரேட்டருக்கார மறிச்சாங்க, அடித்து விரட்டினாங்க. இப்போ இந்த பிஷப் காரை மறிக்காங்க, அடித்து விரட்டுறாங்க. தீமோத்தி ரவீந்திர ஐயா இருக்கும்போதும் இதே சூழ்நிலை தான் நிலவுச்சு. கைலாசபுரத்தில் வந்து மீட்டிங்கை பெரிய அளவில் சாப்பாடு போட்டு அங்கே வந்து பிஷப் வந்து அடிப்போம் மறிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங் கூட போட முடியாத அளவுக்கு, ஒரு டைசிஸ் கவுன்சில் மீட்டிங் கூட போட முடியாத அளவுக்கு தடுத்தாங்க. இவங்க வந்து தொடர்ந்து வந்து எந்த பிஷப் வந்தாலுமே இவங்க வந்து மறிக்கணும், அந்த காரை தட்டுறது, அடிக்கிறது, கெட்ட வார்த்தை போட்டு பேசுகிறது, இப்படி தான் பண்ணுறாங்க. ஏன் இதே செல்லையா பிஷப் வந்தார்ல, நீங்கள் அதை அப்போ பண்ணியிருக்க வேண்டியதானே, ஏன் பண்ணலை? ஏன்னா செல்லையா பிஷப்பும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி திட்டமிட்டு நீதிமன்றத்தில் இது பண்ணி வாங்கிட்டு வந்த ஆட்கள். ஸோ செல்லையா பிஷப் என்ன செஞ்சாலும் சரி, அவரை யாரும் மறிக்க சரி, நீங்கள் மறிக்கலை. அப்போது இருந்த எதிரணியாக இருந்த டிஎஸ்எப் பண்ணி மறிச்சாங்களா? செல்லையா பிஷப் ஐயா உள்ளே வந்து நிறைய எதுவும் நடத்தக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு உள்ளே வந்து அராஜகம் பண்ணாங்களா, செஞ்சாங்களா? இதுக்கெல்லாம் நீங்கள் திருமண்டல மக்கள் நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அதாவது எந்த பிஷப் வந்தாலும் அராஜகத்தையும் வன்முறையும் கட்டவிழ்த்து முன்னமே திட்டம் போட்டு எல்லோரும் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு திருமண்டலத்தில் வந்து ஒரு சூழல், ஒரு நல்ல சூழல் வந்துடக்கூடாது. எல்லாமே நீங்கள் நீதிமன்றம் நீதிமன்றம் போனது எஸ்டிகே அணி தான் போனீங்க. அந்த நீதிமன்றத்தில் தான் ஆணை கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இந்த நிர்வாகம் நடத்தும் செய்யும்னு சொல்லி ஆணை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த நிர்வாகத்தை நீங்கள் நடத்த விடுறது தானே சிறந்தது.
அந்த நிர்வாகம் வரும்போது உடனே அதை தடுத்து நிறுத்துறதும், அதை செயல்பட விடாமல் ஆக்குறதும், வன்முறை காடாக்குறதும், இதெல்லாம் வந்து எந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி? நீங்கள் வருங்கால சன்னதிக்கும் தற்போதைய சன்னதிக்கும் நம்ம சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் என்ன சொல்லிட்டு போக விரும்புகிறீங்க? நீங்கள் தவறான முன்னுதாரணங்களை செய்கிறதுக்கு தூண்டி விட்டுட்டு போகிறீங்க. இது வந்து நாளைக்கு வந்து நம்ம சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத்துனாலும் சரி, கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலும் ஒரு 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 அசிங்கமான சூழலையும் விதையையும் விதைக்கிறதுக்கு நீங்கள் முற்படுறீங்க. இந்த மாதிரி காரியங்களை செய்யக்கூடிய யாரையும் நம்ம திருமண்டல மக்கள் தான் ஜெபத்து மூலமாக இவங்களை வந்து நம்ம வந்து திருந்துவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். நம்ம இன்னும் கூடுதலாக ஜெபிக்க வேண்டும். ஜெபிச்சு இதே போல் வந்து வன்முறையாளர்களை வந்து திருமண்டலத்துக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது. இவர்கள் இனிமேல் திருமண்டலத்தில் தொடர்ந்து இருந்தால் வரும் காலங்களிலும் இதே சூழல் தான் நிகழும். ஒரு சுமூகமான சூழல் நம்ம திருமண்டலத்தில் நிகழாது. தொடர்ந்து அதை வெளிப்படையாகவே இவர்கள் வெளிப்படுத்தி வருகிறார்கள். எப்படின்னா, இனிமேல் இதை விட சூழல் மாறும், பயங்கரமாக ஆகும், இரத்த காடாக பேசக்கூடிய பேச்சா என்று திருமண்டல மக்கள் தான் முடிவு கொண்டு வரணும். ஏன்னா இதே மாதிரி ஒரு வன்முறை எண்ணம் கொண்ட சிந்தனை கொண்டவர்கள் வந்து நம்ம திருமண்டலத்திலிருந்து விலகணும், இல்லைன்னா திருந்தணும். இது ரெண்டு தான். நம்ம இந்த ரெண்டு காரியத்துக்காண்டியுமே நம்ம ஜெபிக்கணும், ஊக்கமாக ஜெபிக்கணும். நம்ம திருமண்டலம் சீராக இயங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னக்கூட்டி நடந்த காரியங்களுக்கு அப்புறம் 2-3 நாட்கள் பிஷப் இங்கே இருந்து நம்ம திருமண்டல காரியங்கள் அனைத்தையும் செய்து கொடுத்து தான் போயிருக்காங்க. சுமூகமான ஒரு சூழ்நிலை, நிர்வாகம் முழுமையாக இப்போ ஃபங்க்ஷன் ஆகுது. பிஷப் இருக்காங்க, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி இருக்குது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி இருக்காங்க. இப்போ நம்ம நிர்வாக, அதாவது கல்வி நிறுவனங்கள் அனைத்திற்கும் ஒவ்வொரு தாளாளர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம ஸ்கூல்ஸுக்கு மேனேஜர்ஸ் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்மளோட தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் முழுமைக்கான நிர்வாகம் வந்து சரியாக திட்டமிட்டு ஐயா அவர்கள் வந்து செயல்படுத்த அனைத்து வழிவகைகளையும் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இனிமேல் வந்து இது போன்ற ஒரு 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 சூழல் வந்து நடக்கக்கூடாது, ஒரு வன்முறை சூழல் நடக்கக்கூடாது. ஆனால் இதை திட்டமிட்டு ஒரு சிலர் செய்ய முற்படுறாங்க. ஒரு சிலர் தான், அதாவது திருமண்டல மக்கள் முழுமையும் கிடையாது. நம்ம திருமண்டலம் மூலமாக எதையாவது ஆதாயம் பெற விரும்பணும்னு நினச்சி அந்த ஆதாயம் அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் அதிருப்தியின் வெளிப்பாடாக இதை செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. மற்றபடி வேறு ஒரு குழப்பமும் நம்ம திருமண்டலத்தில் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சிலரால் மட்டுமே இந்த வன்முறைகள் நிகழ்த்தப்படுகிறது. வரும் காலங்களில் இது போன்ற வன்முறைகள் நிகழ்த்தப்படாமல் இருக்க நம்ம மக்கள் ஜெபிப்போம். இன்னொன்று என்னென்னா, ஒரு யூடியூபர் வந்து ஒரு பைத்தியக்கார யூடியூபர், அவன் கூவி கூவி பார்த்தான், கத்தி பார்த்தான். அதாவது தன்னோட வேலையை ஒரு இடத்துல விற்றுட்டு போகணுன்னு முயற்சி பண்ணியிருக்கான். அதை வந்து விற்க முடியாதுன்னு செஞ்ச ஒரே காரணத்துக்காண்டி அவன் ஒரு யூடியூப் சேனல் நடத்தி நிர்வாகத்தை, கடந்த கால நிர்வாகத்தை அவ்வளோ குறைகள் குற்றங்களை சுமத்தி என்னெல்லாமோ செய்து பார்த்தான். இன்றைக்கி அவனால் ஒன்றும் செய்ய முடியல. ஆண்டவர் உண்மையுள்ளவர் என்பதை நிரூபிச்சிருக்காரு. எந்த இடத்துல வந்து நீ வந்து தாழ்த்தி பேசி உன்னை வந்து கீழே தள்ளணும்னு நினச்சி அந்த இடத்துல உயர்த்தி காமிச்சிருக்கிறாரு. அதே இடத்துல வந்து அதே மேனேஜர் போஸ்டிங்கில் பிரேம்குமார் ராஜாசிங் அண்ணன் இருக்காங்க. இப்போ அந்த அதிருப்தியின் வெளிப்பாடாக நான் வந்து நாசரேத்து சர்ச்சில், கத்தீட்ரல் சர்ச்சில் போய் நான் வந்து உண்ணாவிரத போராட்டம் இருக்கேன், என்னை யார் வேணாலும் அடித்து கொல்லட்டும், நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் மிஷினரி, அந்த காலத்து மிஷினரி மாதிரி சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரத்தனமான செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதாவது சர்ச்சு வந்து உனக்கு போராட்டம் பண்ணுற இடமா அது? கொஞ்சம் கூட குறைஞ்ச கெட்ட அறிவு கூட இல்லையா? சர்ச்சில் போய் நீ போராட்டம் பண்ணுவேன்னு சொல்கிறிய, முட்டாளா நீனு? சர்ச்சு இதை அனுமதிக்கிறதுக்கு தூத்துக்குடி நாசரேத் மக்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது. அதுவும் நாசரேத் மக்கள் வந்து இதை அனுமதிக்க மாட்டாங்க, 100% அனுமதிக்க மாட்டாங்க. ஏனென்றால் இதே போல் இன்னொரு சபையில், தூத்துக்குடி டவுன்ஷிப்பில் உள்ள சபையில் நடந்தது, வட்டக்கோயில் என்கிற சபையில் நடந்தது. அதாவது ஒரு ஆலயத்தை வந்து ஒரு அரசியல் போராட்ட களமாக மாற்றி அதை நம்ம சிஎஸ்ஐ அமைப்பு, நம்ம தூத்துக்குடி நாசரேத் அமைப்பையே வந்து ஒரு இது என்ன அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு ஆக்குனாங்க. அதே சூழலை வந்து நான் நாசரேத் சர்ச்சில் செய்வேன்னு சொல்லி ஒருத்தர் அறைகூவல் விட்டுக்கிட்டு இருக்காரு. தூத்துக்குடி நாசரேத் மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக நாசரேத் மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அணி எந்த அணியாக இருந்தாலும் அணி வித்தியாசம் இல்லாமல் பாகுபாடு இன்றி இந்த இந்த போராட்டம் பண்ணணுங்கிற முடிவில் இருக்கிற அந்த யூடியூப்பரை 1% கூட அந்த எல்லைக்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. இதுதான் நடக்க போகுது. ஏன்னா கிறிஸ்தவ மக்கள் வந்து இப்போ எல்லாருமே எல்லாம் யூடியூப் சேனல்லையோ வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ பார்த்து மக்கள் தெளிவாயிட்டாங்க. இன்றைக்கி குறிப்பிட்டு சொல்லணும்னா, இதே எஸ்டிகே அணியினர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவங்களோட ஆதரவாளர்கள்லாம் போய் கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க இன்று. அந்த கேஸ் ரெண்டு கேஸ் போட்டு ரெண்டுமே தள்ளுபடி. கேஸ் வந்த உடனே டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க ஜட்ஜஸ். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டரால் நியமிக்கப்பட்ட சினாடு நியமித்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் இன்றைக்கி உட்காந்து நிர்வாகம், நம்ம தூத்துக்குடி நாசரேத் நிர்வாகம் நடக்கு. அதுக்கு ஒரு பிஷப் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. முழு நிர்வாகமும் 100% நடைபெற்று கொண்டிருக்கிறது நம்ம திருமண்டலில். இப்போ வந்து யாரும் வந்து இது தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு சீரான நிர்வாகத்தை ஆண்டவர் அனுமதிச்சிருக்காரு. அந்த நிர்வாகம் நிறைவான நிர்வாகத்தை கொடுக்கும். எலெக்ஷன் விரைவில் நடத்தப்படும். எலெக்ஷன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் நிர்வாகிகளை சினாடு அப்பாயின்மெண்ட் பண்ணும். நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சிறப்பாக இயங்கும். இதுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்னும் கூடுதலாக உங்கள் ஜெபம் தேவை. ஜெபியுங்கள். நன்றி.